Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு அருமையான நல்லா அரைச்சி வச்ச ஒரு முட்டை குழம்பு ரெசிபி தாங்க. இந்த முட்டை குழம்பு சாதம், சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து மூணையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கூட உரிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம், இந்த பூண்டு, இஞ்சி இதெல்லாம் பச்சை மணம் போய் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ரஃபாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்த பொருட்கள் வந்து எல்லாமே முழுமையாக வதங்கினா தான் அந்த குழம்போட சுவையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ம மல்லித்தூள், அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா சேர்க்கும்போது நல்ல வாசமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரி ஏதாவது இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடைசியாக வந்து கரம் மசாலா கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் நல்லா திக்க திக்காக வேணும்னா நம்ம வீட்டில் குழம்பு தூள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட ஒரு அரை ஸ்பூன் இந்த இந்த டைமில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் துருவலை நல்லா கலந்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதை ஆற வச்சுட்டு நல்லா மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. சோம்பா ஆல்ரெடி வதக்கி அரைச்சிருக்கோம், அதனால் வந்து லைட்டாக வாசத்துக்காக கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு மட்டும் இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயமும் அதே மாதிரி கொஞ்சம் போல் மட்டும் தாளிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை உள்ளே கலந்துக்கலாங்க. உள்ளே சேர்த்து விட்டுட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த விழுது வந்து கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டுக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி எல்லாம் வதக்கி அரைச்ச பொருட்கள் தான், ஆனாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மிக்ஸி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
இப்போ இது வந்து ஒரு ரெண்டு கொதி நல்லா வரட்டுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். பாருங்கள், கொதி ஆரம்பிச்சாச்சு. இந்த டைமில் வந்து ஒரே ஒரு முட்டையை உடச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த முட்டை சேர்க்கும் போது அந்த முட்டை குழம்பு ரொம்ப வாசமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சிட்டு இந்த ஒரு முட்டையை வந்து இப்போ உடனே கலந்து விட்டுக்க வேண்டாம், அது நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து லைட்டாக வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்து அந்த உடச்சி சேர்த்து அந்த முட்டை வந்து வெந்துருச்சு. அப்போ திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த முட்டைகளெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு முட்டை அவிச்சிட்டு அது வந்து நல்லா கத்தி வச்சு இந்த மாதிரி கீறிட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லா முட்டைகளையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி குழம்பு கூட நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சுட்டு இதை வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். சூப்பராக நம்மளுக்கு நல்லா கொதிச்சு அழகாக வரும். இப்போ ஒரு மிதமான தீயில இது கொதிச்சு வரட்டுங்க. இப்போ எல்லாம் சூப்பராக கொதிச்சு எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி கூட சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து கூட சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வெறும் கஸ்தூரி மேத்தி மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா வாசமாக கமகமன்னு ரொம்ப அருமையான ஒரு முட்டை குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அரைச்சி இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்கூட ஒரு அட்டகாச அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றிங்க.